கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் காலையில் நமக்கு ஒரு அற்புதம் நிகழ்ந்தால் எவ்வளவு அருமையாக இருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் தினமும் ஒரு அற்புதம் நடக்கும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனால் நிறைய பேருடைய வாழ்க்கையில் அதை பார்க்க முடியறதில்ல. டெய்லி ஒரு அற்புதத்தை பார்க்க முடியுமா? நிச்சயமாக பார்க்கலாம். டெய்லி நம்ம காலையில் அந்த அற்புதத்தை பார்க்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பொதுவாக அநேகருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, காலையில் எழும்புற வேளையில் ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் அதிகமாக டாமினேட் பண்ணும். எதிர்மறை உணர்வுகள் எல்லாமே நமக்கு எதிராக இருக்கிறது மாதிரி இருக்கும். ரொம்ப திருப்தியாக இருக்காது, சந்தோஷமாக இருக்காது, நம்பிக்கையாக இருக்காது. ஏதோ நாம் ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸுக்குள்ளே மாட்டிக்கிட்டு ஒரு பெரிய அலைக்குள்ளே சிக்கிட்டு வெளியே வர முடியாதபடி கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். சைக்கலாஜிக்கலாக நிறைய பேர் இந்த பிரச்சனையை ஃபீல் பண்ணுவாங்க. காலை எழுப்பி உட்கார்ந்தா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். இந்த நேரத்தில் தான் அது மாதிரி இருக்கிறவங்கள இதுதான் நம்ம நிலைமை அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி எதிர்மறையான ஒரு உணர்வு இருக்கிறதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்கும். பொருளாதார பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், சரீர பிரச்சனை இருக்கும், பிள்ளைகள் பிரச்சனை இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு காரணம் தெரியும். அதனால் நாம் நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குது, நம்ம நிலைமை இப்படி இருக்குது அப்படிங்கிற நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இந்த நேரத்தில் நமக்கு ஒரு மிராக்கிள் நடக்கணும். என்ன தெரியுமா அந்த மிராக்கிள்? இந்த மிராக்கிள் இப்போ மனம் பாருங்க ஒரு எதிராக இருக்குது, அதை ஒரு எதிர்மறையாக சிந்திக்குது, ஒரு டெஸ்பரேட்டாக சிந்திக்குது, ஹோப்லெஸ்ஸாக சிந்திக்குது. நமக்கு ஒரு பெரிய ஜாய்ஃபுல்லாக ஒன்றும் ஃபீல் பண்ண முடியல, ஹோப்ஃபுல்லாக ஃபீல் பண்ண முடியலை, நெகட்டிவிட்டிஸ் அதிகமாக வருது. இந்த நேரத்தில் காலையில் நம்ம முதல் வேலையை என்ன பண்ணணும்னா, எப்படி நாம் இருக்கிறோமோ அப்படியே ஆண்டவர்கிட்ட சொல்லணும். என்ன மாதிரி நம்முடைய மனநிலை இருக்குது அதை அப்படியே சொல்லணும். சொல்லி பாருங்க. இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணாத மறைக்கக்கூடாது. காலையில் ஆண்டவரே நீர் எனக்கு அந்த காரியத்தை செய்து இந்த காரியத்தை செய்து சொல்லி நம்ம அதை உணர்ந்தமோ உணரலையே அந்த நன்றி செலுத்தினா ஆண்டவருக்கு ரொம்ப ப்ளீஸிங்காக இருக்கும். அப்படிங்கிறத விட உண்மையில் நம்முடைய நிலைமை ஆண்டவருடைய என்னுடைய மனதில் இந்த மாதிரி எண்ணமாக இருக்குது, எல்லாமே எனக்கு எதிராக வர்றது மாதிரி தெரியுது, ஒரு பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, கலக்கமாக இருக்குது, அதையெல்லாம் உறுதிப்படுத்துறது மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் இருக்குது. அதனால் என்னுடைய மைண்டை நான் கம்ஃபர்டபுளாக சௌகரியமாக வைக்க முடியலை, என்னால் ஆக்கப்பூர்வமாக நிறைய வேலைகளை செய்ய முடியலை, எனக்கு ஒரு சோர்வு காலிலே வருது, ஒரு விரக்தி வருது, ஒரு தெளிவின்மை வருது, ஒரு அன்கிளியராக இருக்குது, எல்லாமே எனக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் மனம் விட்டு பேசுகிற பொழுது அங்கே நீங்கள் ஒரு அற்புதத்தை பார்ப்பீர்கள். என்ன அற்புதம் தெரியுமா? உங்களுடைய சூழ்நிலைகள் எவ்விதத்தில் இருந்தாலும் இதன் நடுவில் உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு டெலிவரன்ஸ் வரும், ஒரு ஃப்ரீடம் வரும். என்ன கொஞ்சம் முன்னாடி காலைல எழும்பி கட்டில் உட்காந்துட்டு பெட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி ரொம்ப சோர்ந்து இருந்தேனே, ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது, கடினமாக ஃபீல் பண்ணேன். இப்போ என்னன்னா மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது, சமாதானமாக இருக்குது. சூழ்நிலை ஒன்றும் அப்படியே உடனடியாக மாறலை, ஆனால் என் மனம் ரொம்ப மாறி இருக்குதே, நான் இப்போ தைரியமாக இருக்கிறேனே, எனக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துக்கிறதே, அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை உங்களுடைய இருதயத்துக்குள்ளே அனுப்புவார். கர்த்தர் தம்முடைய வெளிச்சத்தை உங்கள் இருதயத்துக்குள்ளே அனுப்புவார். கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை உங்களுக்குள்ளே அனுப்புவார். நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பின அனுபவத்தோடு இந்த மாதிரி டெய்லி காலையில் கொஞ்சம் கணிசமாக நேரத்தை பயன்படுத்தணும். அளந்து அளந்து அவசரம் அவசரம், இன்னும் எனக்கு 5 நிமிஷம் தான் இருக்குது, பஸ்ஸை பிடிக்கணும், ட்ரெயினை பிடிக்கணும், ஆஃபீஸுக்கு போகணும், அந்த வேலை செய்யணும், இந்த மாதிரி ஒரு அவசர குடுக்கையாக இருந்து பண்ணக்கூடாது. அப்படி எவ்வளோ நெருக்கடி இருந்தாலும் அதுக்கேற்ற கொஞ்சம் டைமை பிளான் பண்ணிவிட்டு மார்னிங்கில் மனம் விட்டு பேசுங்க. அதை தாரும் இதை தாரும், அப்படி செய் இப்படி செய்யும்னு நம்ம அந்த மாதிரி சொல்லுகிறத விட, ஆண்டவரே என்னுடைய நிலைமை இது அப்படி சொல்லிட்டு இதையெல்லாம் நீங்கள் பகிர்ந்து கொள்கிற பொழுது there you will see a miracle. ஒரு அற்புதத்தை பார்ப்பேன். அந்த மிராக்கிள் என்னன்னா, உங்கள் மனம் இப்போ கிளியர் ஆயிடுச்சு, தைரியமாக அந்த உலகத்துக்குள்ளே போகிறீங்க. இது கொஞ்சம் முன்னாடி பதட்டத்தோடு இருந்தது, கலக்கத்தோடு இருந்தது, எல்லாம் போயிடுச்சு. இப்போ நல்லா கிளியர் மைண்டடோட ஒரு நம்பிக்கை உணர்வோட நீங்கள் உங்கள் பிரயாணத்தை ஆரம்பிக்கிறீங்க. அந்த மாதிரி போகிறவங்கள தொடர்ந்து நீங்கள் செய்கிற காரியங்கள், நீங்கள் சந்திக்கிற சூழல்கள் உங்களுக்கு சாதகமான காரியங்கள் நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற மன தெளிவு, தைரியம், நம்பிக்கை, அதனுடைய பின்னணியில் ஆண்டவர் இருக்கிறாரு. தெய்வ பிரசன்னத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. மோசே சொன்னது போல, உம்முடைய பிரசன்னம் எனக்கு முன்பாக செல்லாமல் இருந்தால் என்னை அனுப்பாதிரும். அப்பொழுது ஆண்டவர் என்ன சொன்னார்னா, என் பிரசன்னம் உனக்கு முன்பாக செல்லும். நாள் முழுவதும் ஆண்டவருடைய பிரசன்னம் செல்லும். அந்த மகிமை காணுங்கள், அந்த அற்புதத்தை காணுங்கள். டெய்லி அந்த ஒரு மிராக்கிளை நீங்கள் பார்த்து உற்சாகத்தோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.